சுவாமி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் தங்க நகைகள் கொண்டு செல்லும் திருவாபரண பெட்டியின் ரகசியம் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். தங்க நகைகளை தெய்வங்களுக்கு அணிவித்து அழகு பார்ப்பது பண்டைய மன்னர்களின் பண்பாடு. அவர்கள் வணங்கும் தெய்வங்களை உயிருள்ள அம்சமாக பார்த்து வந்தனர். அதனால தெய்வங்களுக்கு வாரி வாரி நன்கொடையாக நகைகளை கொடுத்து அழகு பார்த்தனர். அதை பொக்கிஷமாக கோவிலே பாதுகாத்து வைத்தனர். பல நகைகள் கொள்ளையடித்து செல்லப்பட்டது. ஆனால் இன்றும் சில கோவில்களில் பாதுகாப்பாக பழங்கால நகைகள் உள்ளன. ஆனால் ஐயப்பனுக்கு சொந்தமான நகைகள் ஐயப்பன் கோவிலில் வைக்கப்படவில்லை. ஐயப்பனை வளர்த்திய பந்தள ராஜாவின் அரண்மனையில் இன்றளவும் ரொம்ப பாதுகாப்பாக பொக்கிஷமாக பாதுகாத்து வருகின்றனர். இந்த ஆபரணங்கள் வைக்கும் பெட்டி திருவாபரண பெட்டி என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருவாபரண பெட்டியில் என்ன உள்ளது? அந்த ரகசியத்தை பார்ப்போம். இந்த திருவாபரண பெட்டி எங்கிருந்து கொண்டு வரப்படுகிறது? என்ன நகைகள் அடங்கியுள்ளன? 3 நாட்கள் நடந்து கொண்டு வருவது ஏன்? போன்ற பல அரிய தகவல்களை இந்த வீடியோவில் அறியலாம். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைபை தயவு செய்து பண்ணுங்க. வீடியோவிற்குள் செல்வோம். ஐயப்பன் கோவில் தேவஸ்தானத்தின் கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிட்டாலும் திருவாபரண பெட்டியை பந்தள அரண்மனையின் பரம்பரை வழி வந்தவர்கள்தான் கையில் வைத்துள்ளனர். அரசாங்கத்திற்கு இதுவரையிலும் அதனை விட்டு கொடுக்கவில்லை. வருடத்திற்கு ஒரு முறை ஐயப்பனுக்கு அணிவிப்பதற்காக அரண்மனையிலிருந்து கொண்டு வரப்படுகிறது. இந்த நகைகள் ஐயப்பன் போட்டிருந்த நகைகள் கிடையாது. இது பந்தள அரசரால் ஐயப்பன் விக்கிரகத்திற்கு சார்த்தப்பட்ட நகைகள். இந்த நகைகள் மகர ஜோதி தரிசனத்திற்கு 2 நாட்கள் முன்பு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பந்தள அரண்மனையிலிருந்து பூஜைகளை முடித்து 3 பெட்டிகளில் இந்த நகைகள் பந்தள குடும்பத்தின் குல தெய்வ கோவிலுக்கு எடுத்து செல்லப்படும். அது வலிய கோயிக்கல் சாஸ்தா கோவில். அங்கே திருவிதாங்கூர் தேவஸ்தான அதிகாரிகளிடம் பந்தள குடும்பத்தினர் ஒப்படைத்து விடுவர். மதியம் வரை இந்த 3 பெட்டிகளும் பக்தர்கள் தரிசனத்திற்காக அந்த கோவிலில் வைக்கப்பட்டிருக்கும். மதியத்திற்கு பின்பு 18 பேர் கொண்ட ஐயப்ப பக்தர்களும் ஒரு குருசாமியும் சேர்ந்த ஒரு குழுவிற்கு அங்குள்ள பூசாரி மாலை அணிவித்து அவர்களை சபரிமலை செல்ல தயார் செய்வார். அப்போது வானத்தில் கருட பகவான் வந்து திருவாபரண பெட்டியை வானில் சுற்றி வட்டமடிக்கும். அதன் பிறகுதான் திருவாபரண யாத்திரை புறப்படும்.
இது பல நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் அதிசய நிகழ்ச்சி. இந்த கருடனும் திருவாபரண பெட்டியை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். இன்றளவும் நடக்கும் அற்புதமான நிகழ்ச்சி இது. ஜனவரி 12ஆம் தேதி தொடங்கும் இந்த ஊர்வலம் 3 நாட்கள் நடைபெற்று சந்நிதியை வந்தடையும். அரச பிரதிநிதிகளால் நியமிக்கப்பட்ட பக்தர்கள் இதற்காக விரதமிருந்து சம்பிரதாய அனுஷ்டானங்களை கடைபிடித்து பின்புதான் திருவாபரண பெட்டியை சுமந்து செல்கின்றனர். காடுகள் மற்றும் ஆறுகளை கடந்துதான் இந்த திருவாபரண பெட்டியை கொண்டு செல்வர். அப்படி அவர்கள் கொண்டு செல்லும் வழி என்ன என்று பார்ப்போம். சபரிமலைக்கு பெட்டியை சுமந்து கொண்டு செல்ல தயாராகும் போது பந்தள ராஜ குடும்பத்தில் உள்ள வயதான ராஜா ஒருவர் இளம் வயதில் இருக்கும் மற்றொரு ராஜாவிடம் ஒரு கத்தியை கொடுத்து திருவாபரணத்திற்கு பாதுகாப்பாக சபரிமலை வரை செல்வதற்கு வழி அனுப்பி வைப்பார். ஊர்வலம் குலதெய்வ கோவிலிருந்து தொடங்கி நேராக சபரிமலைக்கு செல்வதில்லை. இவர்கள் பந்தள அரண்மனைக்கு பக்கத்தில் உள்ள கைப்போழா அரண்மனைக்கு செல்வர். அங்கேதான் பந்தள குடும்பத்து அரசிகள் எல்லாம் இருப்பர். அங்கே இருக்கும் வயதில் மூத்த அரசியாரிடம் ஆசீர்வாதம் வாங்கிய பின்புதான் ஊர்வலம் தொடர்ந்து செல்லும். பின்பு அங்கிருந்து நடந்து ஆறு, காடு போன்றவற்றையெல்லாம் கடந்து வழியிலுள்ள கோவில்களில் காத்திருக்கும் பக்தர்களுக்கும் இந்த திருவாபரண பெட்டியின் தரிசனம் கொடுத்துவிட்டு பம்பை நதி கரையை அடைந்து அடுத்து சரங்குத்தி சென்று அடுத்து 18 படிகளையும் கடந்து ஐயப்ப சன்னிதானத்திற்கு முன்பு இந்த திருவாபரண பெட்டி நிற்கும். ஐயப்ப சுவாமியின் நகைகள் 3 பெட்டியிலும் இருக்கும். அவை என்ன என்று பார்ப்போம். முதல் பெட்டி திருவாபரண பெட்டி, இரண்டாம் பெட்டி வெள்ளிப்பெட்டி, மூன்றாம் பெட்டி கொடிப்பெட்டி. இந்த திருவாபரண பெட்டி மட்டும்தான் ஐயப்ப சுவாமியின் சன்னிதானத்திற்கு உள்ளே செல்லும். அதில்தான் ஐயப்ப சுவாமியை அலங்கரிக்கும் தங்கத்தாலான நகைகள் இருக்கும். இரண்டாம் பெட்டியும் கொடிப்பெட்டியும் மாளிகை புறத்தம்மன் சந்நிதிக்கு கொண்டு செல்வர். இனி என்னென்ன நகைகள் திருவாபரண பெட்டியில் இருக்கிறது என்று பார்ப்போம். ஐயப்ப சுவாமியை அலங்கரிக்கும் தங்கத்தால் ஆன திருமுகம், அதாவது முகக்கவசம், சுவாமிக்கு பின்னால் இருக்கும் பிரபாமண்டலம், பெரிய கத்தி, சிறிய கத்தி, யானை விக்கிரகம், புலி விக்கிரகம், வெள்ளியால் சுற்றப்பட்ட வலம்புரி சங்கு, பூக்கள் வைக்கும் தங்கத்தட்டு, பூரண புஷ்கலா தேவியாருடைய உருவங்கள், நவரத்ன மோதிரம், சரப்பள்ளி மாலை, தங்க இதழ்களால் ஆன வில்வ மாலை, நவரத்தினங்களால் ஆன மணிமாலை, தங்கத்தால் ஆன எருக்கம்பூ மாலை, இவை அனைத்தும் முதல் திருவாபரண பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கும். இரண்டாவது பெட்டியான வெள்ளி பெட்டியில் தங்க குடம் ஒன்றும் மற்ற பூஜை பாத்திரங்களும் இருக்கும். இந்த தங்க குடத்தால் சுவாமிக்கு நெய்யபிஷேகம் செய்யப்படும். மூன்றாவது பெட்டியான கொடி பெட்டியில் யானைக்கான நெற்றிப்பட்டம், மேலும் தலைப்பாறை மற்றும் உடும்பாறை என்ற இரண்டு பிரிவினருடைய கொடிகள் இருக்கும். சுவாமி ஐயப்பன் போர் செய்யும் போது அவருக்கு உதவியாக இருந்த இந்த இரண்டு வம்சத்தை சேர்ந்த தளபதிகளோட கொடிதான் இந்த மூன்றாவது பெட்டியில் இருக்கும். மேலும் குடை மற்றும் யானை ஊர்வலத்திற்கு தேவையான பொருள்களும் இருக்கும். கொடிப்பெட்டியில் உள்ள பொருள்களால் யானை அலங்கரிக்கப்பட்டு மாளிகை புறத்தம்மன் சரங்குத்தி வரையில் அந்த யானையில் பவனி வருவார். தை மாதம் 1ஆம் தேதி ஜோதி வடிவில் காட்சி தருவதாக ஐயப்பன் பந்தள ராஜாவிற்கு வாக்கு கொடுத்தார். ஆதலால் அன்றைய தினம் சர்வாபரண அலங்காரம் செய்வதற்காக ஐயப்பனின் திரு ஆபரணங்கள் அரண்மனையில் இருந்து கொண்டு வரப்படுகிறது. திருவாபரணத்தை சுமந்து சென்று 18 படிகளில் ஏறி சுவாமிக்கு அணிவிப்பார்கள். ஐயப்பன் அன்று ராஜகோலத்தில் காட்சி கொடுப்பார். ஐயப்பன் தன் முகமண்டலத்தில் மீசையோடும் பூரண புஷ்கலா சமேதராக அச்சன் கோயில் அரசராக காட்சி கொடுப்பார். அப்போது ஐயப்பனின் முகத்தில் சிறு மீசை இருப்பது போன்று தோன்றுமாம். யானை புலிகளெல்லாம் முன்பாக இருக்க ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு முன்பாக இரு வாள்களும் வைக்கப்பட்டு ஐயன் அருங்காட்சி தருவார். அந்த கோலத்தில் ஐயனுக்கு தீபாராதனை முடிந்ததும் மகரஜோதி தரிசனம் நடைபெறும். மகர சங்கராந்தி மட்டுமல்லாமல் அடுத்த 2 நாட்களுக்கும் இந்த தரிசனம் நடைபெறும். வாழ்வில் விலை மதிக்க முடியாத தரிசனம் திருவாபரண தரிசனம். சபரிமலைக்கு செல்லும் சாமிகள் அந்த ஆனந்த அற்புத தரிசனங்களை கண்டு வழிபடுவது மிகவும் விசேஷமாகும். ஐயப்பன் ஜோதி வடிவில் காட்சி தரும்போது திருவாபரணங்கள் அணிந்து ஐயப்பன் காணும் காட்சி கண்கொள்ளா காட்சியாகும். இந்த தரிசனத்தை காண்பதற்காக அலைகடலென பக்தர்கள் விரதமிருந்து ஐயப்பன் சன்னிதானத்தை அடைவர். ஐயப்பனின் அருள் அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோவை இதுவரை கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இதை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. தொடரும்.